காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். வெள்ளத்தால் வாகன ஆவணங்களை இழந்த உரிமையாளர்களுக்கு மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் சிறப்பு சலுகை. இலங்கையில் வளிமண்டல தளம்பல் நிலை இன்று முதல் பலத்த மழைக்கு வாய்ப்பு. அதிதீவிர வானிலையால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 618ஆக உயர்வு. இனி விரிவான செய்திகள். வெள்ளத்தில் வாகனங்கள் மூழ்கியதால் ஆவணங்களை இழந்த அல்லது சேதமடைந்த வாகன உரிமையாளர்களுக்கு உதவுவதற்காக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் மாவட்ட ரீதியிலான நடமாடும் சேவைகளை அறிமுகப்படுத்தப்படவுள்ளதாக அறிவித்துள்ளது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நிலைமை சீரானதும் டிசம்பர் மாதத்தின் நடுப்பகுதியில் இந்த திட்டம் ஆரம்பிக்கப்படும் என மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட பலர் தங்களது வாகனங்கள் தொடர்பான ஆவணங்களை மீட்டெடுக்க முடியாமல் தவிர்ப்பதாகவும் அவர் கூறினார். எனவே ஆவணங்களை இழந்தவர்களிடமிருந்து தேவையான தகவல்களை சேகரித்து மாற்று ஆவணங்களை வழங்குவதற்காக இந்த நடமாடும் சேவைகள் ஆரம்பிக்கப்படவுள்ளதாகவும் கமல் அமரசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். அதிதீவிர வானிலையால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 618ஆக அதிகரித்துள்ளது. அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் இற்றைப்படுத்தப்பட்ட தரவுகளில் இந்த விபரம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையின்படி காணாமல் போனோரின் எண்ணிக்கை 209ஆக பதிவாகியுள்ளது. இதேவேளை ஹட்டன் வட்டவல மாணிக்க தோட்டம் பகுதியில் மண் சரிவு அபாயம் காரணமாக 13 குடும்பங்களை சேர்ந்தவர்கள் உடனடியாக வெளியேற்றப்பட்டுள்ளனர். அவர்கள் அனைவரும் பாடசாலை ஒன்றில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் இன்று முதல் எதிர்வரும் டிசம்பர் 14ஆம் தேதி வரை பலத்த மழைக்கு வாய்ப்புள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியற்துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீப் ராஜா தெரிவித்துள்ளார். தென்மேற்கு இலங்கையை மையமாக கொண்டு வளிமண்டல தளம்பல் நிலை உருவாகுதல் மற்றும் அதிக ஈரப்பதம் கொண்ட கீழை காற்றுகளின் வருகையே இதற்கு காரணமாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக டிசம்பர் 9 முதல் 12ஆம் தேதிகளில் நாடு முழுவதும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இதன்படி மத்திய ஊவா மேல் சப்ரகமுவ மாகாணங்களில் பலத்த மழை பெய்யக்கூடும் என அவர் எதிர்வு கூறியுள்ளார். அத்துடன் தென், வடக்கு, கிழக்கு, வடமத்திய மாகாணங்களில் பல பகுதிகளில் ஓரளவு மழை பெய்யக்கூடும். இதேவேளை மலையக பகுதிகளில் தற்போது நிலவும் சூழல் காரணமாக பொதுமக்கள் இன்னும் சில நாட்களுக்கு வெள்ளம் மற்றும் மண் சரிவு அபாயத்திலிருந்து பாதுகாப்பான இடங்களில் தங்கியிருப்பதே சிறந்தது எனவும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியற்துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீப் ராஜா தெரிவித்துள்ளார். மலையகத்தின் மண் அதிக ஈரத்தன்மையுடன் உள்ளதாகவும் வெப்பநிலை மிக குறைவாக இருப்பதால் நீர் ஆவியாதல் மிக குறைவாக உள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் இன்று முதல் தென்மேற்கு இலங்கையில் உருவாகும் தளம்பல் நிலை மலையகத்தில் மண் சரிவு அபாயத்தை மேலும் அதிகரிக்கக்கூடும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் உள்ள நீர்ப்பாசன அதிகாரிகள் தற்போது குளங்களின் நீர்மட்டத்தை முழு வழங்கல் மட்டத்தில் பேணாமல் சற்று குறைந்த மட்டத்தில் பேணலாம் என்றும் நாகமுத்து பிரதீப் ராஜா தெரிவித்துள்ளார். டிசம்பர் 8 முதல் 14 வரை கனமழை கிடைக்கும் என்பதால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் தாழ்நில பகுதிகளிலும் குளங்கள் மற்றும் ஆறுகளுக்கு அருகிலும் உள்ள மக்கள் அவதானமாக இருப்பது அவசியம் என வலியுறுத்தியுள்ளார்.
இனி வெளிநாட்டு செய்திகள்.
இந்தியாவின் கோவாவில் உள்ள இரவு விடுதியில் ஏற்பட்ட தீ விபத்தில் சுமார் 23 பேர் உயிரிழந்துள்ளதுடன் அவர்களின் 4 பேர் சுற்றுலா பயணிகள் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த கோர விபத்து நேற்று நள்ளிரவில் வடக்கு கோவாவில் ஆர்போரா பகுதியில் இடம்பெற்றுள்ளது. தீ விபத்து சிலிண்டர் வெடிப்பால் ஏற்பட்டதாகவும் உயிரிழந்தவர்களில் பெரும்பாலும் விடுதியின் சமையலறை ஊழியர்கள் என்றும் இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. தீ விபத்து நடந்த இடத்தை பார்வையிட்ட பின்னர் இது குறித்து விசாரணை நடத்த உத்தரவிட்டுள்ளதாக சாவந்த் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.